ஹாய் காய்ஸ், நாம் கிராம ஊராட்சி செயலாளர் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வழக்கு நடைபெறுது, தீர்ப்பு கொடுப்பாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டிருந்தோம். ஆனால் கொடுக்க கிடையாது. ஸோ ஆனால் இன்னைக்கு இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜட்ஜி ஒரு உத்தரவு கொடுத்துருக்காங்க. அது என்ன உத்தரவு? அந்த உத்தரவு வந்து பார்த்தீங்கன்னா நான் லாஸ்ட் வீடியோ பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லிட்டேன், இது போல தான் நடக்கும், இந்த கேஸுக்கு வந்து இது போல தான் நடக்குன்னு சொல்லியிருந்தேன். அது என்னங்கிறத நான் இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைவாக ப்ரூஃபாக வந்து பார்த்தீங்கன்னா காட்ட போகிறேன். அடுத்து ஒரு வழக்கு முடிஞ்சால் இன்னொரு வழக்கு இப்படியே வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து போனால் இதுக்கு முடிவு தான் என்ன? மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வழக்கு இருக்குது. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா மதுரை ஹைகோர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா போட்டது. இதே மாதிரி மெட்ராஸ் ஹைகோர்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் நடக்குது. இதெல்லாம் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா தரவு எடுக்கும்போது ஒரு சில டைமில் ஆன்லைனில் வருது, ஒரு சில டைமில் வரமாட்டேங்குது. கரெக்டாக பேர் இந்த மாதிரி போட்டால் மட்டும்தான் வரும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நிலுவையில் இருக்குது. நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாம் இந்த வழக்கோட டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா விரிவாக பார்க்கலாம். இது மாதிரி அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய Trending Jobs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குதுன்னு நினச்சிங்களா ஒரே ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த மாதிரி அப்டேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யாரும் சொல்ல மாட்டாங்க. உங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேடி தேடி வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்து போட்டுகிட்டு இருக்கோம். ஒரே ஒரு லைக் பண்ணிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இப்போ வாங்க விரிவாக பார்க்கலாம். இப்போ இந்த க்ரீன் ஷர்ட் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நோட் பண்ணிங்க. இங்கே இந்த டேட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள், பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலையில் பத்து மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலர் லிஸ்ட்டு நம்மளுடைய நீதிபதி பார்த்தீங்கன்னா புகழேந்தி அவங்க முன்னாடி தான் விசாரணைக்கு வருது. ஆனால் பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெறல அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கே தெரியும், எந்த ஒரு அப்டேட்டுமே கிடையாது. ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் விசாரணைக்கு வந்துச்சு. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கேஸுக்கு எந்த ஒரு அப்டேட்டும் இல்லை. அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நினச்சிட்டு இருக்கலாம். ஆனால் அப்படி கிடையாது, ஒரு அப்டேட் இருக்குது. நல்லா நோட் பண்ணிங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது என்னங்கிறத நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்கிறேன். இந்த கேஸ் பாருங்கள், சுபிக்ஷாங்கிறீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் போட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வக்கீல் வந்து பார்த்தீங்கன்னா பிச்சைமுத்துங்கிறீங்க ஆஜராங்க. கவர்மெண்ட் அட்வொகேட் பாருங்க வைரம் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆஜராங்கனாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா யார் மேலாம் எதிராக கேஸ் போட்டிருக்காங்க அவங்களுக்கு நோட்டீஸ் அனுப்ப சொல்லி இந்த வைரம் இவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா உத்தரவு கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாருங்க, கிருஷ்ணமோகனுங்கிறீங்க வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் தேதி எட்டாம் தேதி தான் நினைக்கிறேன், அன்றைக்கி தான் ரிஜிஸ்டர் ஆகி ஃபஸ்ட் இயரிங் முடிஞ்சு அடுத்த இயரிங்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல பாருங்க எதுவுமே கிடையாது. கிருஷ்ணமோகனுங்கிறீங்களா சுபிக்ஷாங்கிறீங்க ரெண்டு ரெண்டு கேஸ் போட்டிருக்காங்க. இந்த கிருஷ்ணமோகனுங்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு உத்தரவுமே பிறப்பிக்க கிடையாது. அரசு வழக்கறிஞர் யாருமே வந்து பார்த்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் பண்ண கிடையாது. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெற்றது. இந்த லிஸ்ட்டில் சுபிக்ஷாங்கிறீங்க, இது சுபிக்ஷா கேஸு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களது தான் இந்த இடத்துல. இது ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே அரசு வழக்கறிஞர் வைரங்கிறீங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உத்தரவு கொடுத்துட்டாங்க. ஆனால் இந்த கிருஷ்ணமோகனுங்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. இந்த இடத்துல நல்லா நோட் பண்ணி எதுவுமே கிடையாது. ஸோ இது பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நல்லா நோட் பண்ணிட்டீங்களா? இப்போ இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நான் காட்ட போகிறேன். அதில் என்ன இருக்குதுன்னு நீங்களே லைவாக பாருங்கள். இந்த கிரீன் ஷர்ட்டில் பாருங்கள், இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலையில் பத்து மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு கேஸு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜட்ஜி புகழேந்தி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த கிருஷ்ணமோகனுங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களது வந்து பார்த்தீங்கன்னா பெண்டிங் இருக்குது. ஸோ ஏற்கனவே சுபிக்ஸாங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் இந்த கிருஷ்ணமோகனுங்கிறவங்களும் ஒரே கேஸு தான். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த சுபிக்ஸா கேஸும் இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றா நடத்துங்க. அதனால் இந்த சுபிக்ஸாங்கிற கேஸை வந்து பார்த்தீங்கன்னா நிறுத்திட்டு இந்த கிருஷ்ணமோகனுங்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே அப்பாயின்மெண்ட் பண்ணலையா, அதனால் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த வயரம் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா சுபிக்ஸாங்கிற அட்வொகேட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உத்தரவு போட்டாங்க, இந்த கேஸை நீங்களே பாருங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா யார் யார் மேலே கேஸ் போட்டிருக்காங்க அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடனே நோட்டீஸ் அனுப்புங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உத்தரவு போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பாருங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் ஷார்ட்டில் தெரியும். நான் முன்னாடி பார்த்த க்ரீன் ஷார்ட் வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒன்று ஒரே ஒரு நிறுத்தம் இருக்கும். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இருக்கு. ஆனால் இன்னைக்கான அப்டேட் இதுதான். கூடிய விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு விசாரணை வந்துச்சுன்னா அப்போ ரெண்டு கேஸும் விசாரிச்சு நோட்டீஸ் அனுப்புறாங்க பாருங்க, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பதில் கொடுப்பாங்க. அதுக்கு மேலே தான் ஜட்ஜி தீர்ப்பு கொடுப்பாங்க. ஃபர்ஸ்டே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிருஷ்ணமோகனுங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹியரிங் அட்மிஷன், ரெண்டாவது ஹியரிங் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உத்தரவு கொடுப்பாங்க. உடனே தீர்ப்புலாம் கொடுத்துட மாட்டாங்க. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டீஸ் அனுப்பிக்கிறாங்க, பதில் மனு தாக்கல் பண்ணி அடுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தீர்ப்பு கொடுப்பாங்க. அதனால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட்டு. அப்டேட் இல்லைன்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நினைக்க வேண்டாம். இது மாதிரி அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய Trending Jobs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.